யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் கொழும்பு, சாம்பியா, மாலவி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் பணிபுரிந்து ஹெரோ லண்டனை வதிவிடமாக கொண்டிருந்த திரு தம்பாப்பிள்ளை ஜெகநாதன் அவர்கள் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னாரது இல்லத்தில் அமைதியாக இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தம்பாப்பிள்ளை மங்கையர்க்கரசி தம்பதியினர் மற்றும் வளர்ப்பு தந்தை கந்தையா ஆகியோரின் அன்புக்குரிய மகனும், ராசலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், நாதன், ஷிராணி, சுமந்திரன் பப் ஆகியோரது அர்ப்பணிப்புள்ள தந்தையும், Andrea, டேவிட், ரியோன் ஆகியோரின் மாமனாரும், மெடலின், டேனியல், யோசுவா, சப்ரினா, அடம் ஆகியோரின் தாத்தாவும், காலம் சென்றவர்களான ராஜரகுநாதன், சோதிநாதன் மற்றும் சரோஜினி, Packiyanathan, பத்மா டடா ஆகியோரின் மூத்த சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.